ஐஜி கண்ணன் அவர்கள் காங்கிரஸ் ஜெயக்குமார் மர்ம மரணம் தொடர்பாக செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார். அதனுடைய நேரடி காட்சிகளை பார்க்க இருக்கிறோம். நாம் தற்பொழுது நின்று கொண்டிருக்கிற இடம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம். இந்த அலுவலகத்தில் காங்கிரஸ் ஜெயக்குமார் அவருடைய மர்ம மரணம் பற்றி ஐஜி கண்ணன் அவர்கள் தற்பொழுது செய்தியாளர் சந்திப்பு நடத்த இருக்கிறார். அதனுடைய நேரடி காட்சிகளை நாம் பார்க்கிறோம்.
3ஆம் தேதி அன்று திருநெல்வேலி காவல்துறைக்கு ஒரு மேன் மிஸ்ஸிங் கேஸ் வந்து ரிப்போர்ட் ஆகிருந்தது. காங்கிரஸ் கிழக்கு மாவட்ட தலைவர் திரு ஜெயக்குமார் தனசிங் அவர்கள் காணாமல் போயிருக்கிறதா வந்து ஒரு தகவல் கிடைச்சிது. அதை அந்த பேசிஸில் 3ஆம் தேதி இரவு 9 மணிக்கு மேன் மிஸ்ஸிங் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. அப்படி பதிவு செய்யும்போது வந்து ஒரு 2 லெட்டர் வந்து போலீஸுக்கு கிடச்சிது. ஒன்று வந்து மரண வாக்கு மூலம் அப்படின்ற பேரில் ஒரு லெட்டரும், அது வந்து எஸ்பிக்காக எழுதப்பட்டு 30ஆம் தேதி கையெழுத்திடப்பட்டிருந்தது. பட் எஸ்பிகிட்ட வந்து சேரலை, கொடுக்கல. அது அந்த கம்ப்ளைண்ட் வர்ற வரைக்கும் அது எஸ்பி கைக்கு வரலை. அது ஒன்று இருந்தது. இன்னொன்று, அவருடைய சிஸ்டர் சன்னுக்கு அவர் எழுதின ஒரு லெட்டர் ஒன்று இருந்துச்சு. அந்த சிஸ்டர் சன்னுக்கு அவர் எழுதின லெட்டரில் ஒரு குடும்பத்தினருக்கு கடைசியாக ஒரு குறிப்பும் அவர் சொல்லியிருக்காரு. அது ஒரு அப்பாலஜெட்டிக்காக ஒரு அந்த மாதிரி ஒரு லெட்டர் ஒன்று இருந்தது. அதில் முதல் எழுதின எஸ்பிக்கு எழுதின லெட்டரில் வந்து அவருக்கு சில கொலை மிரட்டல்கள் வந்ததாகவும், அப்புறம் சில பேர்கிட்ட கூட வந்து அவருக்கு ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் இருக்கிறதாகவும், அந்த ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் இருக்கிறதுனால அவருக்கு டெத் த்ரெட் இருக்கிறதாகவும் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதில் அவர் சொல்கிறாரு, எனக்கு ஏதாவது நடந்தது அப்படின்னாக்கா இதில் இருக்கிறவங்களுக்கு காரணமாக இருக்கிறது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அதில் சொல்லும்போது மரண வாக்குமூலம்னு சொல்லியிருக்காரு முதல்ல. ரெண்டாவதாக எழுதின லெட்டர்லேயும் அதே மாதிரி சில ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் சொல்கிறாரு. ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் கடைசியாக ஃபேமிலிக்கும் சில தகவல் சொல்கிறார். இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்றதை சொல்கிறாரு. ப்ளஸ் சம் பீப்புளுக்கு மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்திருந்தால் சாரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏதாவது நடந்திருந்ததுன்னா நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் வந்து எதுவும் பழி வாங்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதுதான் எங்களுக்கு இனிஷியலாக கிடச்ச எவிடன்ஸு. ஸோ அதை பார்க்கும்போது 4th அன்னைக்கு மார்னிங் அந்த வீட்டுக்கு பின்புறமே அவங்களுடைய அந்த தேக்கு மரங்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு தோப்பில் அவருடைய பாடி வந்து டெட் பாடி வந்து கருகுன நிலைமையில் கிடச்சிருந்துச்சு.
ஸோ இந்த நேரத்தில் வந்து அந்த பாடி எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருந்தோம். அவர் கொடுத்துருந்த அந்த லெட்டர்லாம் பேஸ் பண்ணி இதை முழுசாக வந்து அந்த நேரத்தில் வந்து தற்கொலைன்னு சொல்லி சொல்ல முடியல. அதனால் வந்து இந்த மேன் மிஸ்ஸிங் கேஸை வந்து சந்தேக மரணம் என்ற ஒரு இதில் வந்து சேஞ்ச் பண்ணி ஆல்டர் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பாடியை எடுத்துகிட்டு போகும்பொழுது இந்த பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த பாடி வந்து கம்ப்ளீட்டாக எரிஞ்சிருந்தது, கறிக்கட்டையாக எரிஞ்சிருந்தது. முதுகு பக்கத்தில் எரியல, கால் பின்னங்கால் அதான் பெரிய அளவில் எரியல. கால்லையும் லூஸாக வந்து கம்பி சுற்றி இருந்தது, பாடியில் லூஸாக கம்பி சுற்றி இருந்தது. பட்டு பாடியில் வந்து ஒரு அந்த கடப்பாக்கல்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்லாப், அந்த மாதிரி ஒரு 15 சென்டிமீட்டர் இன்ட்டு 50 சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு கடப்பாக்கல் அவருடைய பாடியில் முன்னாடி இருந்து கட்டப்பட்டிருந்தது. அப்புறம் அந்த பாத்திரங்களை கழுவக்கூடிய அந்த ஸ்க்ரப்பர் வந்து அவருடைய வாயில் இருந்துச்சு. இதுதான் வந்து எனக்கு அங்கே கிடைச்ச ஒரு எவிடன்ஸு. அந்த எவிடன்ஸை பேஸ் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இன்வெஸ்டிகேஷனுக்காக ஒரு 10 டீம் ஃபார்ம் பண்ணியிருந்தோம். ஒரு டிஎஸ்பி தலைமையில், ஒவ்வொருத்தரும் ஒரு டிஎஸ்பி தலைமையில் 10 டீம் ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு ஏடிஎஸ்பியும் ஓவராலாக சூப்பர்வைஸ் பண்ணுறாங்க. எஸ்பி வந்து அது எல்லா விஷயத்துலையும் அந்த இன்வெஸ்டிகேஷனை மானிட்டர் பண்ணுற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி இதை பண்ணிகிட்ருக்கோம். பண்ணிகிட்டு இருந்ததில் இன்னும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இன்னும் வரல. ஒரு இன்ட்ரீம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு. ப்ளஸ் அவர் இந்த இன்வெஸ்டிகேஷனில் அவர் கொடுத்துருந்த அந்த 32 பேர் அவர் மென்ஷன் பண்ணியிருந்தார் அந்த லிஸ்ட்டில். அந்த 32 பேரையும் கூப்பிட்டு விசாரித்து அவங்கள்ட்ட ஸ்டேட்மெண்ட்ஸ் வாங்கி அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து இன்னும் புலனாய்வு செஞ்சிட்ருக்கோம். அதோடு மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான சயின்டிஃபிக் எவிடன்ஸை வந்து கலெக்ட் பண்ணி அந்த சயின்டிஃபிக் மெத்தட் ஆஃப் இன்வெஸ்டிகேஷனும் போயிட்டுருக்கு. ஃபொரன்சிக் சயின்ஸ் லேபரேட்டரி நாங்கள் இதில் ஃபுல்லாக இன்வால்வ் ஆகியிருக்கோம். சயின்டிஃபிக் ஆஃபீஸர்ஸ் அவங்களையும் வந்து ஃபுல்லாக இன்வால்வ் பண்ணியிருக்கோம். ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட்ஸ் அவங்களும் இன்வால்வ் பண்ணியிருக்கோம். சைபர் க்ரைம்லேருந்து இருக்கக்கூடிய சைபர் எக்ஸ்பர்ட்ஸ் அவங்களும் இன்வால்வ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வந்து யூஷுவல் பேட்டர்ன் ஆஃப் அந்த இன்வெஸ்டிகேஷனில் இருக்கிறது போக இந்த எல்லா வகையிலையும் இந்த டீம்லாம் போட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இன்வெஸ்டிகேஷன் இன்னும் முழுசாக முடிவடையலை. இன்னும் எங்களுக்கு முழு இந்த scientific various samples, DNA test, வேறு அதர் டெஸ்ட்லாம் கொடுத்துருக்கோம். அதுக்கு அதனுடைய இந்த ரிசல்ட்லாம் இன்னும் எங்களுக்கு கிடைக்கல. ப்ளஸ் இந்த ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி எங்கெங்கெல்லாம் ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு விசாரிச்சிருக்கோமோ அதெல்லாம் வந்து நாங்கள் செக் பண்ணிகிட்ருக்கோம், எல்லா இடத்துலையும் வெரிஃபை பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. ப்ளஸ் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இன்னும் ஃபைனலாக வராமல் இருக்குது.
மற்ற எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் இந்த இன்வெஸ்டிகேஷன் நல்ல முறையில் போயிட்டுருக்கு. ரொம்ப சிறப்பான முறையில், இதை விட சிறப்பாக இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. இப்போது இந்த கேஸில் வந்து இன்னும் சந்தேக மரணம் என்ற கேட்டகரியில் தான் இந்த கேஸை வச்சுருக்கோம். வச்சுட்டு இதை விசாரிச்சுட்ருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் இந்த கேஸுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். முடிவு கிடைக்கும்போது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம்.
சார், கொலையா தற்கொலையா சார்?
சார், ப்ரிலிமினரி ரிப்போர்ட்டை வச்சு சார்,
இப்போதைக்குள்ள நம்ம இப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஓரளவுக்கு உங்களுக்கு வந்தா சொல்றீங்க.
ப்ரிலிமினரி ரிப்போர்ட்டில் என்ன சார் சொல்லுது அது?
அந்த பிஎம் ரிப்போர்ட்
ப்ரிலிமினரி ரிப்போர்ட்டில் வந்து கொலையா தற்கொலையெல்லாம் எதுவும் சொல்லலை. நீங்கள் வந்து மீடியாவில் வந்து ப்ரிலிமினரி ரிப்போர்ட்டில் கொலைன்னு போட்டிருக்காங்க அப்படிலாம் சொல்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது.
இல்லை சார், நீங்களே சொல்றீங்க வாயில அந்த ஸ்டாப் இருக்கு,
ஸ்கிராப்பு
இருக்கு.
கை கால் கட்டப்பட்டிருக்கு.
கடப்பாக்கல்ல தானே வச்சு கட்ட முடியாது சார்.
ஆமாம்,
அவங்க ஃபேமிலியும் அவங்க இவங்களும் சந்தேகப்படுறது கொலை மாதிரின்னு சந்தேகப்பட்டு போறாங்க. தொடர்ந்து 10 நாட்கள் மேலே ஆகுது.
நான்
நீங்களோட 10 நாள் ஆயிடுச்சு பாடி எடுத்து.
ஸோ விசாரணை நான் ஏற்கனவே சொன்னது இது வந்து சந்தேகம். அதனால தான் வந்து நாங்கள் உடனடியாக வந்து இதை தற்கொலைன்னு முடிவு பண்ணல, கொலைன்னு முடிவு பண்ணல, சந்தேக மரணமாக விசாரிச்சுட்டு இருக்கோம்.
சார் 10 நாள் ஆயிடுச்சு சார்.
இருக்கட்டும், அதனால் என்ன, இது சில கேஸ் வந்து கஷ்டமாக இருக்கும், உடனே சொல்ல முடியாது. ஓகே, எல்லா ஆஸ்பெக்ட்டும் விசாரிச்சுட்ருக்கோம்.
இந்த கேஸ் கஷ்டமாக இருக்குது சார் உங்களுக்கு. இந்த கேஸ் கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கஷ்டம் இல்லை, இதில் இருக்கக்கூடிய இன்னும் நிறையா விஷயங்கள் எங்களுக்கு தெளிவு கிடைக்க வேண்டியிருக்கு. அது தெளிவு கிடைக்கிறதுக்கு வந்து சயின்டிஃபிக் எவிடன்சஸ் வந்து எங்களுக்கு வர வேண்டியிருக்கு. அந்த சயின்டிஃபிக் எவிடன்ஸ் வந்தால் தான் நம்ம ஃபைனலாக சொல்ல முடியும்.
சார்
சார், இன்டீரியர் ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க சார்?
இன்டீரியர் ரிப்போர்ட்டில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அந்த பாடி வந்து எப்படி சார்ஜ், அதாவது எரிஞ்சு போயிருக்கு, என்ன நிலைமையில் பாடி இருந்தது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அந்த வாயில் வந்து ஸ்க்ரப்பர் இருந்ததை சொல்லியிருக்காங்க.
சரி
பாடியில் வந்து அந்த கம்பிகள் வந்து லூஸாக சுத்தப்பட்டிருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. எந்தெந்த இடம் எரிஞ்சிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பட் அவங்க ஃபைனல் அவங்களுடைய ஒப்பீனியனை வந்து ரிசர்வ் பண்ணியிருக்காங்க.
Sir, injury எது இருக்கா சார்?
இல்லை, வேற ஏதாவது மோட்டிவ் தெரியாதா சார்? இதை தவிர
இன்ஜுரி எதுவும் இருந்ததா சொல்லியிருக்காங்க?
ப்ரிலிமினரியில் இன்ஜுரி எது இருக்கா சார்? ப்ரிலிமினரியில் பேசிக்காக தெரியுமா சார்?
இன்ஜுரி அப்படி எதுவும் மென்ஷன் பண்ணல அவங்க.
பண்ணல.
ப்ரிலிமினரி ரிப்போர்ட் எதுவும் மென்ஷன் பண்ணல.
இல்லை, இறந்த உடலை தான் எரியட்டக்கூடாது சொல்லி அந்த மாதிரி இருக்கா சார்?
இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் மென்ஷன் பண்ணல. அது இன்றைக்கி மீடியாவில் சொல்லியிருக்கீங்க இறந்த உடலை எரி அப்படிலாம் வந்து ரிப்போர்ட்டில் கிடையாது.
அப்படிலாம் கிடையாது
அப்புறம் இன்ஜுரி எதுவும் கிடையாது. இப்போ மோட்டிவ்ஸ் வந்து இருக்க அவைலபிள் மோட்டிவ்ஸ் வந்து அவர் கொடுத்துருக்க சில விஷயங்களில் சில எக்ஸாஜரேஷன் இருக்குது. ஓகே, அது என்ன நிலைமையில் அந்த லெட்டர் எழுதியிருக்காருன்றது நமக்கு தெரியல. ஸோ அந்த ஆஸ்பெக்டில் அவர் கொடுத்துருக்க இதையும் நம்ம அவர் எழுதியிருக்காருன்றதுனால இருக்கிறது எல்லாமே உண்மையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சார், அவர் லெட்டர் தானே அது சார்?
அதுவும் வந்து இப்போ மேலோட்டமாக நம்ம விசாரிக்கும் போது அவங்க சொந்தக்காரங்களாம் அவர் கையெழுத்துன்னு சொல்கிறாங்க. பட் சயின்டிஃபிக்காக இதுக்கு பதில் சொல்லணுன்னாக்கா நான் ஹேண்ட் ரைட்டிங் எக்ஸ்பர்ட்டை இருந்து ரிப்போர்ட் வந்த பிறகு தான் சொல்ல முடியும்.
அனலைஸ். Right sir.
So கொடுத்துருக்கோம், எல்லாம் கொடுத்துருக்கோம்.
அது கொடுத்துருக்கா சார்? அது கொடுத்துருக்கா சார்? என்னென்ன ரிப்போர்ட் இப்போ டிஎன்ஏ ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க.
டிஎன்ஏ கொடுத்துருக்கோம், ஹேண்ட் ரைட்டிங் ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம், ஹிஸ்டோபெத்தாலஜிக்கல் ரிப்போர்ட் போயிருக்கு.
ஆ, ஓகே ஓகே. அடுத்து
ஓகே, அது மாதிரி வந்து வேறு ஃபொரன்சிக்ஸில் வந்து இப்போ நிறையா கொடுத்துருக்கோம்.
பிஎம்
சில விஷயங்கள் விசாரிச்சுட்டு இருக்கோம், அதெல்லாம் கொடுத்துருக்கோம்.
சார்.
எப்போ எதிர்பார்க்கலாம்
சார், நீங்கள்
சார், நேற்று முன்தினம் ஏதாவது எடுத்திருக்கோமா சார்?
சார்?
அந்த ஒரு டார்ச் லைட் எரிஞ்ச டார்ச்.
ஆமாம், கடைசியாக அவர் டார்ச் லைட் வாங்கியிருக்காரு.
ஓ
ஓகே, அந்த டார்ச் லைட் வந்து அவர் இறந்த இடத்துலேருந்து எடுத்திருக்கோம்.
சார், கிட்டத்தட்ட அதில் ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு சார்.
ம்
என்னன்னா, 4ஆம் தேதி அவர் உடல் எடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து அந்த பகுதியில் காவல்துறை இருக்காங்க, கைரேகை நிபுணர்கள் மற்றும் தடயவியல் துறை. 8 நாளைக்கு பிறகு சார் அந்த டார்ச் லைட் கிடைச்சிருக்கு.
சரி, அது அந்த இடம் வந்து ஒரு பள்ளமாக இருக்கிற இடம்.
இல்லை, நான் பார்த்தேன் சார், சின்ன பழம் தான் அது.
பள்ளம் நீங்கள் கவுண்டர் பண்ணிங்கன்னா பதில் சொல்ல முடியாது.
ஆ சரி சார், சரி.
ஓகே, ஒரு நீங்கள் கேட்குறீங்க, ஒரு பள்ளமாக இருக்கும்போது ஒரு லேயர் பை லேயராக எடுத்து எல்லோரும் ஜென்ரலாக விசாரிக்கிற.
லேயர் லேயராக எடுக்கும்போது அது ஒரு லேயரில் கிடச்சிருக்கு. ஓகே, அதனால் அது மேலோட்டமாக அது இது வந்து அப்போ என்னென்னா இது அந்த ஒரு அது ஒரு பள்ளம், ஆக்சுவலாக ஒரு பள்ளமான இடம். உள்ளே அந்த சிரட்டைகள்லாம் போட்டு எரிச்சிருக்கிறாங்க. அது உள்ள அந்த டார்ச் லைட் விழுந்திருக்கு. விழுந்து எடுக்கும்போது ஒரு லேயரில் அந்த டார்ச் லைட் வந்திருக்கு. நாங்கள் டார்ச் லைட் தான் தேடிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியும், டார்ச் லைட் தேடிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அது எடுக்கும்போது ஒரு லேயரில் அது கிடச்சிருக்கு.
சார், இந்த லெட்டர் பற்றி சார் ஒரு நிமிஷம்.
32 பேர்ட்ட விசாரணை பண்ணியிருக்கீங்க.
ராமஜெயம் கொலை வழக்கோட ஒத்து போதா சார்?
32 பேர்ட்ட விசாரணை பண்ணியிருக்கீங்க. திரும்ப அந்த 32 பேர்ல யார் மேலேயாவது ஒரு சஸ்பெக்டட் அடிப்படையில் விசாரணை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
நாங்கள் இப்போ வாய்ப்பு இருக்குல்ல, விசாரிக்கலாம். நாங்கள் வந்து கொடுத்த அவங்கள்ட்ட பேசி ஒரு ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். அதில் சில ஆஸ்பெக்டை செக் பண்ணுறோம். அதில் சந்தேகமாக இருந்தாக்க திருப்பி அவங்கள்ட்ட விசாரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, ராமஜெயம் கேஸ் நீங்கள் கேட்டிங்கன்னா அது வந்து அது எடுத்தோடனே மர்டர் கேஸ்ன்னு வந்து ரிப்போர்ட் ஆன கேஸ். அது ஈஸியாக மர்டர் கேஸ்ன்னு முடிவு பண்ண முடிஞ்சது.
முடிஞ்சு
இதில் வந்து ஈஸியாக மர்டர் கேஸ்ன்னு முடிவு பண்ண முடியல. முடிவு பண்ணுறதுக்கான இதில் இது அந்த மாதிரி ஒரு இது இன்ஜுரிஸ், பாடி இன்ஜுரிஸு அந்த மாதிரி எதுவும் எங்களுக்கு கிடைக்கல. மேபி ஃபைனல் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரும்போது நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
சார், ஃபேமிலி மெயின் ஃபோக்கஸாக இருக்கு.
பயன்படுத்தின கார்
அவங்க ஃபேமிலி விசாரணை என்ன சொல்கிறாங்க?
எல்லாரையும் ஃபேமிலி விசாரிச்சிருக்கோம். பொலிட்டிக்கல் ஆங்கிளில் அவருடைய பொலிட்டிக்கல் எதிரிகள், பொலிட்டிக்கல் சர்க்கிளில் அதை விசாரிச்சிருக்கோம். அவங்களுக்கு மணி டிஸ்பியூட்டு, ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் சம்மந்தமாக நிறைய பேர்கிட்ட பிரச்சனைகள் இருக்குது, அவங்களையும் விசாரிச்சிருக்கோம். ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் விசாரிச்சுட்டு அது அது அதனுடைய விசாரிக்கும் போது அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க. அதை நம்ம அப்படியே நம்பணும்னு அவசியம் கிடையாது. அதை நம்ம வந்து போலீஸ் என்ன பண்ணுவாங்க, பல்வேறு கோணங்களில் வந்து அதை ஃபர்தராக விசாரிப்பாங்க. அந்த விசாரணை தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு.
சார், பாடி எடுக்கும்போது அவர் கார் எங்கே இருந்து சார் நம்ம கண்டுபிடிச்சோம்?
அவர் கார் வீட்டுக்கு வெளியே இருந்துச்சு.
வீட்டுக்கு வெளியே இருந்தது சார். இப்போ
சார்,
வீட்டுக்கு வெளியே இருந்துச்சு.
நீங்கள் சொல்லும்போது
அந்த சிசிடிவி கேமரா எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சதா சொல்றாங்க. இல்ல வேற ஏதாவது அவர் கார் போன இடம்
சரி, நான் இன்வெஸ்டிகேஷனில் இதுக்கு மேலே டீப்பாக உங்களுக்கு நான் சொல்ல முடியாது. ஓகே, பட் இருக்கட்டும்.
இல்ல சார், இதெல்லாம் அவங்க குடும்பத்தினர் மட்டும் அந்த பொதுமக்கள்.
குடும்பத்தில் எங்களை கேட்க இல்லை, குடும்பத்தில் கேட்கனாலும் இதில் வந்து இன்வெஸ்டிகேஷனில் எல்லாரையும் நான் உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டு இருக்க முடியாது. பட்டு நீங்கள் கேட்குற எல்லா ஆஸ்பெக்ட்லையும் போலீஸ் விசாரிச்சிருக்காங்க. ஓகே,
சார்,
சார் இப்போ
இப்போ
கிணத்திலிருந்து எடுக்கப்பட்ட கத்தி ஒண்ணு சொல்லி அன்னைக்கு போச்சு சார்.
சவாலா இருக்கிறதா சார்?
அது ரொம்ப பழைய கத்தி.
இல்ல, அது கழுவும்போது புதுசா இருந்துச்சா சார்?
சபாநாயகர்கிட்ட விசாரணை நடத்திருக்கோமா சார்?
சார் சபாநாயகர்கிட்ட விசாரணை நடத்தி
சார், நாங்க தான் சார் நேரில் வந்தோம்
ரைட், ஓகே.
ஸ்பீக்கர்ட்ட அவர் பேர் இருக்கு சார், விசாரணை
ஸ்பீக்கர்கிட்ட
யாருங்க?
நடத்திருக்கோம் சார்.
எதுங்க?
சபாநாயகர்
சபாநாயகர்
லெட்டரில் சபாநாயகர் அப்பாவை பற்றி அதில் எழுதியிருக்காரு.
அப்பாவை பற்றி
அப்போ நான் நம்ம அவர்கிட்ட சபாநாயகர்கிட்ட நம்ம இதை பற்றி எதுவும் என்கொயரி பண்ணியிருக்கோமா? அதோட ப்ரொசீடிங்ஸ் என்னவோ இருக்குதா சார்?
இல்லை இல்லை, அது நான் விசாரிப்பாங்க, தேவைப்பட்டால் விசாரிப்பாங்க.
சரி சார். அப்புறம் நீங்கள் ஃபைன் சார்.
நாங்கள் ஆக்சுவலாக ஒவ்வொருத்தராக விசாரிச்சுட்டு தான் இருக்கோம். அதில் ஒரு பேர் இருக்குதுன்னா கண்டிப்பாக விசாரிப்பாங்க.
சார், அரசியல் தலையீடு இருக்கா சார் அந்த கேஸில்?
சார் அதான் சவாலா இருக்கா சார் காவல்துறைக்கு இது
கேஸ் சவாலாக இருக்கா சார் நமக்கு?
கேஸ் சவாலாக இருக்குன்னு சொல்கிறத விட இந்த சில கேஸ் வந்து நமக்கு இமீடியட்டாக வந்து எவிடன்ஸ் கிடைக்காது. எவிடன்ஸ் வந்து நம்ம விசாரிக்க விசாரிக்க தான் கிடைக்கும்.
அப்சல்யூட்
அந்த வகையில் வந்து நம்ம விசாரிச்சுட்டு இருக்கோம். டியூ ப்ராசஸை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். டியூ சயின்டிஃபிக் ப்ராசஸ் ஒரு இன்வெஸ்டிகேஷனில் என்ன பண்ணணுமோ அந்த டியூ சயின்டிஃபிக் ப்ராசஸை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஹோப்ஃபுல்லி எங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரத்தில் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும்.
சார், ஒரே ஒரு கொஸ்டின் தான் சார். அந்த இதில் அந்த லெட்டரில் வந்து இப்போ நீங்கள் சொல்லும்போது இந்த லெட்டர் ஃபுல்லாக நாங்கள் படித்து பார்த்தோம், சம் ஃபேக்ட்ஸ் are exaggerated அப்படின்னு சொன்னீங்க. ஓகே, அது அந்த மாதிரியான முடிவுக்கு நீங்கள் எப்படி வரீங்க? அவர் எழுதியிருக்கவங்கள்ட்ட நீங்கள் விசாரிச்ச அடிப்படையில் வரீங்களா எப்படி சார்?
கண்டிப்பாக அப்படி தான் வர முடியும்.
அப்சல்யூட்லி.
சார். அவர் ஏற்கனவே எழுதின கடிதம் கூட அவங்க ஃபேமிலி ஏதாவது காமிச்சதா, இதே மாதிரி கையெழுத்து ஒத்து போனதா?
ஒப்பிட்டு பார்த்தீங்களா சார்? ஏதாவது
நீங்கள் நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இன்வெஸ்டிகேஷனில் எல்லா விஷயத்தையும் உங்கள்கிட்ட நான் சொல்ல முடியாது.
கண்டிப்பா
கேஸை வந்து நீங்கள் ஒரு காமன் மேன் யோசிக்கிறத விட ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் போலீஸில், ஏன்னா இதேமாதிரி அங்கே இருக்க எல்லா என்னுடைய இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர்ஸ்லாம் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் கேசஸ் வந்து இதே மாதிரி கேஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணவங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஸோ நீங்கள் சாதாரணமாக சேர்க்குற கேள்வியெல்லாம் வந்து நீங்கள் அவங்க வந்து கண்டிப்பாக அந்த ஆஸ்பெக்டை விசாரிச்சிருப்பாங்க.
சரி.
நாங்கள் இது அதை நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. இதில் வந்து senior officers, IPS officers monitor பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எந்த மர்டர் கேஸுக்காவது 10 டீம் போட்டு இன்வெஸ்டிகேஷன் பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
இல்லை இல்லை இல்லை.
இதில் 10 டீம் டிஎஸ்பி ரேங்க் ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்கோம், போட்டு விசாரிச்சுட்ருக்கோம். அப்படின்னும் போது எந்த ஒரு சின்ன ஆஸ்பெக்டையும் இதில் வந்து நாங்கள் மிஸ் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. ஒரு சயின்டிஃபிக் அறிவியல் பூர்வமாக ஒரு புலனாய்வு எப்படி நடத்தணுமோ அந்த ஆஸ்பெக்டில் இந்த புலனாய்வு நடந்துகிட்ருக்கு. ஓகே, நம்ம என்ன புலனாய்வு நடந்தாலும் அங்கே என்ன விஷயம் இருக்கோ அதான் நமக்கு கிடைக்கும். ஸோ இருக்கிற விஷயங்களை வந்து நம்ம தரவாக வந்து ப்ராப்பராக விசாரிச்சுட்ருக்கோம். இது வந்து இன்ட்ரீம் ஸ்டேஜில் தான் இருக்குது, இன்னும் சந்தேக மரணம் என்ற ஸ்டேஜில் தான் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் தற்கொலைக்குன்னு போகல, இந்த பக்கம் கொலைக்குன்னு வரல. ஸோ சந்தேக மரணம் ஸ்டேஜில் இருக்குது. இது கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு முழு தருவோம்.
இல்லை சார், இப்போ ஏதாவது
Thank you, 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 thank you very much.
final sir, final ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா sir?
Sir, family விசாரணைக்கு ஒத்துழைக்காங்களா சார்?
சயின்டிஃபிக் ரிப்போர்ட்ஸ் எப்போ
Scientific reports வந்து ஒவ்வொரு ரிப்போர்ட்ஸுக்கும் வந்து ஒரு டைம் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டிஎன்ஏ ரிப்போர்ட்ஸ் அப்படின்னா டிஎன்ஏ ரிப்போர்ட்ஸ் வந்து உடனே வராது, ஒரு 3-4 டேஸ் கூட ஆகலாம். ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் டெட்லைன் இப்போ சொல்ல முடியாது. ப்ராப்ளி இன்னொரு வித்தின் வீக் டைம் வந்து இதுக்கு ஓரளவு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன்.
சார், உங்க எல்லாரும் முழுசா ஒத்துழைக்காங்களா ஐஜி சார்?
Thank you.